ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு கப் ரவையை வச்சு எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு கேக் செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம கேக் டின் எடுத்து நல்லா இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு நெய் ஊ நெய் ஊற்றிட்டு அதை நல்லா பார்த்திங்கன்னா நம்ம அந்த பாத்திரத்தை க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றி வர நல்லா தடவிட்டு அது மேலேயே மைதா மாவோ கோதுமை மாவோ, நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் மைதா மாவும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த மாவு ஒட்டுற மாதிரி நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்து நம்ம ஒரு ஓரமாக ஃபஸ்ட்டு வச்சிடலாம். இந்த ப்ராசஸை ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அடுத்து நம்ம கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த ரவையை சேர்த்துட்டு அதோடையே பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையும் ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்து இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்குறேன். நான் வந்து ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கப்பு ஈக்குவலாக சேர்த்தாலும் சுகர் கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இதோட பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதோட ஒரு அரை கப் அளவுக்கு ஆயில், நம்ம பார்த்திங்கன்னா வாசம் இல்லாத ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் நீங்கள் வீட்டில் இருக்க ஆயில் எந்த ஆயிலோ அதை நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் வாசம் மட்டும் ஆயிலே இருக்காத மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு பசும்பால் சேர்க்குறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா நமக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு பால் தேவைப்பட்டது. அந்த கப்லேயே பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நம்ம அளவு எடுக்கிறோமோ அதே கப்பில் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு பால் தேவைப்பட்டது. இப்போ நான் ஒரு கப் சேர்த்துட்டேன். அடுத்து ஒரு அரை கப்பை இதோடு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பேட்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த கேக் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே கூட நம்ம ஈவினிங் செஞ்சு கொடுத்துர்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வச்சே பார்த்திங்கன்னா டெய்லி கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் கடைசியாக நம்ம கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் மாவு ஊற்றி காட்டுறேன். இந்த அளவுக்கு மாவு நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். அப்போ தான் கேக் நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நமக்கு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கேக் டின்னில் அதை சேர்த்துடலாம். கேக் டின் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம வீட்டில் ஃப்ளாட்டாக இருக்க சில்வர் பாத்திரமே ஒன்று எடுத்து அது நல்லா கனமாக இருக்கிற பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கடாயை அது மேலே பார்த்திங்கன்னா அந்த இதை வச்சுட்டு ஸ்டாண்டு வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டேன் ஒரு பத்து நிமிஷம். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். கேக் பேட்டர் ஊற்றிட்டு அதை பார்த்திங்கன்னா அந்த டின்னை நம்ம ஒரு ரெண்டு தடவை தட்டிட்டு அதுக்கப்புறமா வைக்கலாம். ஏன்னா அடியில் பபிள்ஸ் இருந்தாலும் நமக்கு இப்போது அந்த மாதிரி தட்டும் போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் நான் ஓப்பனே பண்ணலை. நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா சூப்பரான வாசம் பார்த்திங்கன்னா வீடே தூக்குனது. பயங்கரமான வாசம், அவ்வளோ ஒரு வாசம், வீடே வாசமாக இருந்தது. ஏன் நம்ம இத்தனைக்கும் எந்த ஃப்ளேவருமே போடலை, இதில் வெண்ணிலா எசன்ஸ் எதுவுமே போடலை. நீங்கள் வேணும்னா உங்களுக்கு ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கோங்க. எதுவுமே ஆட் பண்ணலைனாலுமே கேக் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது.
இப்போ நான் நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி எடுத்துட்டேன். ஃபார்ட்டி மினிட்ஸுமே பார்த்திங்கன்னா நீங்கள் அடுப்பை சிம் பண்ணியே வச்சுக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு நமக்கு வெந்தால் தான் பார்த்திங்கன்னா உள்ளேலாம் கேக் நல்லா நமக்கு வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அதை கூல் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே விட்டுட்டோம்னாலே அது நல்லா நமக்கு ஹீட் போயிடும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி சூப்பராக திருப்ப வந்துடும். கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது தொடுறதுக்கே. ஒரே ஒரு கப் ரவையும் கோதுமாவும் இருந்தால் போதும். நீங்கள் உங்களுக்கு கோதுமை வேண்டாம்னா மைதா மாவும் கூட போட்டுக்கோங்க பிரியமாக இருந்தால். கோதுமாவில் செஞ்சதுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம இதை கட் பண்ணி நமக்கு பிரியமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் கட் பண்ணி காட்டுறேன். எதுவுமே நமக்கு உதிரலை செய்யலை. சூப்பராக கேக் அவ்வளோ ஒரு சாஃப்டாக உங்களுக்கு நான் கட் பண்ணும்போதே தெரியும் கேக் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தது அப்படின்னு. அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம வேணுங்கிற மாதிரி சைஸ்க்கு பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா டெய்லி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். எல்லாருமே எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்குறதுக்கு இப்படி ஈஸியாக நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா குழந்தைகளுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம கோதுமை வச்சு செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ட்ரையாலாம் இல்லை கேக்கு, நல்லா ஜூஸியாக சூப்பராக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. Okay friends, bye.